அனைத்து மஞ்சள் சாகுபடி விவசாயிகள் மற்றும் மஞ்சள் வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. 29/3/2025 திருச்செங்கோடு வேளாண் உற்பத்தியாளர்கள் விற்பனை சங்கத்தில் நடந்த மஞ்சள் ஏலத்தின் விலை நிலவரங்கள். மஞ்சள் மொத்த வரத்து பார்த்தீங்கன்னா 4820 மூட்டைங்க. மொத்த மஞ்சள் வர்த்தகம் 3 கோடியே 80 லட்சம் ரூபாய்ங்க. விரலி மஞ்சள் 100 கிலோ கொண்ட மூட்டை 12,688 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 16,399 ரூபாய் வரைக்கும். கிழங்கு மஞ்சள் 100 கிலோ கொண்ட மூட்டை 11,284 ரூபாயில இருந்து 13,569 ரூபாய் வரைக்கும். பனங்காளி மஞ்சள், அதாவது தாய் மஞ்சள் 100 கிலோ கொண்ட மூட்டை 23,085 ரூபாயில இருந்து அதிகபட்சமாக 26,599 ரூபா வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாமே மறைமுக ஏலத்தில் விலையை லாட் லாட்டாக குறித்து போட்டுருவாங்க. அந்த லாட்டில் யார் அதிகமாக விலையை குறித்து போட்டாங்களோ அவங்களுக்கு அலாட் ஆகிற விலைங்க. நீங்கள் மஞ்சள் வந்து பல்காக வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மண்டிகள்லேயோ இல்லை வந்து வேளாண் சங்கத்திலேயோ போய் மஞ்சள் நேரடியாக வாங்கிக்கலாங்க. இங்கே வாங்குகிற மஞ்சள் வந்து வெளியில் வந்து விற்பனைக்கு வந்துச்சுன்னா மினிமம் இந்த ரேட்டில் இருந்து 10 to 20% to 30% அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் எடுத்துகிட்டு போகணும், உள்ள சில டேக்ஸஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் கட்டணும், வரிகள் உட்பட சாக்கு கூலி, ஏற்று கூலி, இறக்கு கூலி இதெல்லாம் இருக்குங்க. அதே மாதிரி வெளியே அவங்க இடத்த கொண்டு போய் கிரேடிங் பண்ணி அதுக்கப்புறம் தான் சேல் பண்ணுவாங்க. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.